வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். virat kohli சொன்ன ஒரு வார்த்தை டோட்டல் பிளானையும் வந்து மாற்றிட்டு ரிஸ்க் எடுத்து rohit sharma பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து பண்ண போகிறாராம். அதாவது T20 உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து ரோஹிட்டும் கோலியும் வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து டெஸ்ட் ODI ஸ்குவாடில் மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. T20 உலகக்கோப்பை வந்து hardik pandya இல்லைனா ஸ்கை தலைமையில் தான் இந்தியா ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா hardik பாண்டியாவும் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து T20 உலகக்கோப்பையில் ஆடுவாரா அப்படிங்கிறதே இப்போ வந்து பெரிய ஒரு டவுட்டு தான். இவர் வந்து இந்த மாதிரி இருக்க இன்னொரு புறம் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஹெரனியா பிரச்சனைனால அறுவை சிகிச்சை வந்து பண்ண போறாரா. அவரும் வந்து T20 உலகக்கோப்பையில் ஆடுறது இப்போதைக்கு வந்து டவுட்டாக வந்திருக்கு. அப்போ அப்படி இருக்கிறப்ப virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருமே வந்து உள்ளே வந்து வரப்போகிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா T20 உலகக்கோப்பையில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ இதில் வந்து KOHLI சொன்னதுனால ரிஸ்க் எடுத்து rohit வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாரு அப்படின்னா virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து OPENING வந்து ஆட போகிறாங்களா. அப்போ வந்து ஜெய்ஸ்வால், ருத்ராஜ், கில்லு இவங்களுடைய நிலைமை என்னாகும் அப்படின்னா இதில் வந்து ருத்ராஜ், ஜெய்ஸ்வால் இவங்க வந்து பிளேயிங் லெவலில் வர்றது வந்து கஷ்டம். ஆனால் மூணாவது இடத்துல கில்லு ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் rohit வந்து இருக்காராம். IPL பொறுத்த வரைக்கும் வந்து virat kohli வந்து OPENING வந்து ஆடுறாரு. அதனால் வந்து நிச்சயமாக T20 உலகக்கோப்பையிலையும் KOHLI OPENING ஆடினார்னா அது வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால rohit sharma எந்த ஒரு ரிஸ்க்கை வந்து எடுக்க போகிறாரா. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா ரெண்டு மெயின் பேட்ஸ்மேன்களுமே ஏதோ ஒரு போட்டியில் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகிட்டாங்கன்னா அந்த மிடில் ஆர்டர் டோட்டலாக வந்து டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து வந்து கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்துக்கலாம், ரெண்டு பேருமே இறங்கும், ரெண்டு பேரும் வந்து நான் அதிரடியாக ஆடுறேன், நீங்கள் வந்து ஸ்கோரை வந்து கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இப்போ வந்து KOHLI rohit ரெண்டு பேருமே வந்து ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்களா T20 உலகக்கோப்பையில். ஸோ இந்த ஒரு திட்டம் வந்து செட் ஆகுமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.